Hi students, welcome to our academy. ஒரு ஊர்ல ஒரு ராஜா அப்படின்ற தலைப்புல நம்ம இன்னைக்கு ரெண்டாவது சீரீஸ்ல இருக்கிறோம். அதுல பார்க்கும்போது பாபர் பத்தி பார்க்குறோம். ஓகேங்களா? இப்போ ராஜா பாபர் உலகத்துக்கே ரொம்ப ஃபெமிலியரான அனைவருக்கும் தெரிந்த ஒரு மன்னரான பாபர். இவர் முகலாய வம்சத்தை தோற்றுவித்தவர் ஒரு பாயிண்ட். இவருடைய ஆட்சி காலம் பார்க்கும்போது ஆயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி ஐநூத்தி முப்பது. ஓகே, ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி ஐநூத்தி முப்பது. இவருடைய ஆட்சி காலம் மொத்தமே ஐந்து ஆண்டுகள் தான். அந்த ஐந்து ஆண்டுகள்ல நான்கு போர், ஒரே ஒரு புக்கு, அவ்வளவுதான் இந்த shorts. ஓகேங்களா? அப்படி பார்க்கும்போது முதல் போர் முதலாம் பானிபட் போர் சொல்லுவாங்க. பானிபட் போர் ஒன் ஆயிரத்தி நூத்தி இருபத்தி ஆறு. பாபருக்கும் இப்ராஹிம் லோடி, இவர் வந்து லோடி வம்சத்தின் கடைசி மன்னர், அவருக்கு நடைபெறும். இப்ராஹிம் லோடி தோற்கடிக்கப்படுகிறார், பாபர் ஜெயிக்கப்படுகிறார். ஓகேங்களா? இப்ராஹிம் லோடி கிட்ட பத்து மடங்கு படை வலிமையா இருந்தாலும் தோற்கடிக்கப்படுகிறார். அடுத்து இரண்டாவது போர், இந்த போர் வரிசை ஞாபகம் வச்சுக்கணும், இயர் ஞாபகம் வச்சுக்கணும், யார் ஜெயிச்சா யார் தோத்தா ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து இரண்டாவது போர் கன்வா போர். ஓகேங்களா? பாபருடைய இரண்டாவது போர் கன்வா போர் ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஏழு. பாபர் ஜெயிக்கிறார், ரணசங்கா தோக்கிறார். ஓகேங்களா? அடுத்து மூன்றாவது போர் சந்தேரி போர். ஓகேங்களா? சந்தேரி, சித்தேரி கிடையாது, சந்தேரி போர். பாபருக்கும் மேதினி ராய்க்கும் நடைபெறுகிறது. மேதினி ராய் தோற்கப்படுகிறார், பாபர் ஜெயிக்கிறார். பாருங்க, எல்லா போர்லையும் பாபர் தான் ஜெயிக்கிறார். அதுதான் பாபருடைய வலிமை. அடுத்து காக்ரா போர் ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பது, பாபர் ஜெயிக்கிறார், முகமது லோடி தோக்கிறார். ஓகேங்களா? கடைசி போர் ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பதுல. லாஸ்டா ஓகே முப்பது கிடையாது, ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஒன்பதுல. ஓகேங்களா? லாஸ்டா பாபர் நாமா அப்படின்னு சொல்லிட்டு அவரை பற்றி அவரே புத்தகம் எழுதியிருக்கார் துருக்கிய மொழியில. ஓகேங்களா? பாபர் நாமா அல்லது துஸ்கி பாபரி சொல்லுவாங்க. நீங்க கமெண்ட் பண்ண வேண்டிய கொஸ்டின், பாபருடைய வெற்றிக்கு காரணம் என்ன அப்படின்னு ரீசனை வந்து என்ன பண்ணுங்க, கமெண்ட் செக்ஷன் மென்ஷன் பண்ணுங்க. அடுத்த shorts ல பார்க்கலாம். Thank you.